வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும்னு சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுபகிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி இனி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் அடுத்த 2.5 வருட காலங்களுக்கு சஞ்சரித்து வரும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனியானது ஒரு சாதகமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி நல்ல விஷயங்களை தான் கொடுக்கும். பட் என்னென்னா சனியினுடைய செயல் ரொம்பவுமே ஸ்லோவாக தான் இருக்கும். எல்லாமே வந்து ஒரு லேட் ப்ராசஸிங்காக தான் இருக்கும். அதனால் சனியை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டால் எதுவும் வேலை நடக்காது. கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக தானாகவே கிடைக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் இப்போவே வேணும், எனக்கு இப்படித்தான் வேணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டால் எந்த வேலையும் செய்யாது. அதே போல் கர்ம பலனை கொடுப்பவர் சனி. சனியை பொறுத்த வரைக்கும் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பலனும் இருக்கும். அதனால தான் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நற்சிந்தனைகளே இருங்க, மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருங்க. மற்றவங்களுடைய விஷயங்களை தேவையில்லாமல் தலையிட்டுக்காதீங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளே பார்த்தீங்கன்னா மற்றவங்க வகையிலேருந்து அதிகமாக இருக்கும். ஆனால் தனக்குத்தானே நண்பன் தனக்குத்தானே பகைவன் அப்படிங்கிற நிலைமைகளாம் துலாம் ராசிக்காரங்களுடைய நன்மை தீமைகள் அப்படிங்கிறது அமையும். இந்த மாதிரியான நிலைகளுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த சனி தான். இன்னும் சொல்லப்போனால் துலாமை பொறுத்த வரைக்கும் சனியானது கொடுத்து கெடுக்கும் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி கொடுக்க எவர் தடுப்பார், சனியைப் போல கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லைன்னு பழமொழிகளே இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே சனியானது கொடுக்க செய்யும். முதல்ல கொடுத்துரும். அதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து மேற்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரியான பலன்களை அது கொடுக்க செய்யும். அதனால தான் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக இருங்க, நல்ல விஷயங்களே செய்யுங்க, நல்ல காரியங்களை ஈடுபடுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. மேலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு சுய ஜாதகத்தில் சனியானது நல்ல இடத்துல இருந்துட்டாலே அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்புகளை கொடுத்துரும். நீங்கள் வேறு எதையுமே பார்க்க வேண்டியது, சனி நல்ல இடத்துல இருந்து கொடுக்குற நிலைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய வாழ்க்கை சிறப்புகளை கண்டிப்பாக பார்க்க முடியும். கோச்சார ரீதியாக அப்பப்போ சில சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது தான். ஆனால் வாழ்க்கை நிலைகளில் நன்மைகளை பெற்று வளர்ச்சிகளை பெறக்கூடிய நிலையை அந்த சனியானது கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சனியானது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ கிடைச்சதை பக்குவமாக பத்திரப்படுத்தி வைக்கிறதும் அதை நல்ல விதங்களில் பயன்படுத்துறதும் அவங்களுடைய திறமைகளை தான் இருக்குது. அதைத்தான் கர்ம பலன் அப்படிங்கிறதும் சொல்கிறது. ஸோ அப்படி நல்ல வழிகளில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த சனியானது இப்போ உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அடுத்த 2.5 வருட காலம் சஞ்சரித்து வரும். பொதுவாக 6ஆம் இடத்துல சனி வந்தது அப்படின்னாலே கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை தான் எல்லாரும் சொல்கிறது. ஆனால் 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சனி கொஞ்சம் ஆட்டம் காண செய்யும் அப்படின்னு சொன்னால், சனிக்கே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துல ஏற்படும். பொதுவாக 6ஆம் இடத்துல வரும்போது பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே குழப்ப நிலைகள் உங்களுக்கு அதிகரிச்சிடும். எது சரி எது தவறு அப்படிங்கிறது தெரியாது. அவசரப்பட்டு சில காரியங்களை இறங்கிடுவாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிறவன் அப்போ தான் ரோஷங்கள், ஈகோ போன்ற விஷயங்கள், தற்பெருமை சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகரிக்கும். நீயா நானாங்கிற போட்டி மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய டைமாக அது மாறிடும். அதனால தான் 6ஆம் இடத்துல சனி வந்ததுன்னா சரி இருக்காது அப்படின்னு சொல்லி. என்னென்னா சனியே நிலையில்லாத தன்மையில் அந்த இடத்துல செயல்படும். நிறைய விரயங்கள் செலவுகள் அந்த டைமில் ஏற்படுத்தி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு செலவுகள், ஆகாத செலவுகளை கொண்டுட்டு வரும். குறிப்பாக மருத்துவ ரீதியான விரயங்கள் அப்படிங்கிறது 6ஆம் இடத்துல சனி வந்து தவிர்க்க முடியாத ஒன்றுன்னு சொல்லலாம். தனிப்பட்ட முறையிலேயே அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். அது போக குடும்பத்திற்குரிய நிலைகளும் பார்த்திங்கன்னா மருத்துவ விரயங்கள் ஏதாவது ஒரு வகையில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சிலருக்கு அது சுப விரயங்களாக இருக்கலாம். ரொம்ப நாளாக சில வியாதிகள் இருக்கும், அதுக்காக சில ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த டைமில் போய் எடுக்க செய்வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தான். சிலருக்கு இந்த டெலிவரி மாதிரியான விஷயங்கள் கூட ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுப பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த மருத்துவ விரயங்களை ஏற்படுத்த செய்யும். இதெல்லாம் வந்து அவங்களோட சுய ஜாதக ரீதியாக இந்த பலன்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நல்ல வகையில் கூட அந்த விஷயங்களை ஏற்படுத்தும். ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அதனால் helth கான்சியஸோடு இருக்க வேண்டிய டைமில் ரொம்ப ரொம்ப முக்கியம். துலாம் ராசிக்காரங்க ஏதோ ஒரு வகையில் இந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும், உடல் ரீதியான அலைச்சல்கள், அசௌகரியங்கள் அப்படிங்கிறது தேவையில்லாமல் டென்ஷன் ஆவாங்க.
தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும். மற்றவங்களால் தேவையில்லாத அலைச்சல்கள், செலவுகள் அப்படிங்கிறதுக்கும் யாரையுமே நம்ப முடியாது. அதாவது எதுலேயுமே கேர் எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாம் அலட்சிய போகக்கூடிய வேலை செய்வாங்க. இவங்க இப்போ எனக்கு காரியம் முடியும்னு எனக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் மற்றவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க, விலகித்தான் போவாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு அலட்சிய போகக்கூடிய வேலை செய்வாங்க. இதனால் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ஏற்படும். நெருங்கி பழகி நல்லா இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இவங்கக்கிட்ட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் செயல்படுவாங்க. ஸோ அதுதான் வந்து சனி குழப்ப நிலையை அதிகம் கொடுக்கறது. ஸோ இவங்களுடைய காரியங்கள் அப்படின்னு வரும்போது இவங்க மட்டும் தடுமாறுறதில்ல, இவங்க கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் தடுமாறத்தான் செய்வாங்க. ஆறாம் இடத்துல சனி வரும்பொழுது சொல் புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது. பட்டறிவு தான் அங்கே வேலை செய்யும். பட்டு தான் திருந்தணும், அனுபவ அறிவு தான் அங்கே வேலை செய்யும். ஸோ ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுடைய அனுபவங்களாக மாறக்கூடிய நிலை. பட் அதுக்காக நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகத்தான் இருக்கும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான். உண்மையில உங்களுடைய விரோதிகள் யார் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக காட்ட ஆரம்பிச்சிடும். மேலும் ஆறாம் இடத்துல சனி வரும்போது தான் நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறுவாங்க. இது வரைக்கும் நல்லவனாக தாண்டா இருந்துட்டு இருந்தேன், திடீர்னு எப்படா இப்படி மாறினேன்? ஏன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ நேரம் இருந்திருக்கும், அவ்வளோ நேரம் வெளிப்படுத்தியிருக்க மாட்டாங்க, வெளிப்படுத்துறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்காது. ஆனால் சனி ஆறாம் இடத்துல வரும்போது நண்பர்கள் கூட துரோகிகளாக மாறுவாங்க. வெளியிடத்துலேருந்து சப்போர்ட் அப்படிங்கிறதே கிடைக்காது. நண்பர்கள் மட்டும் இல்லை, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாருக்கிட்டேயுமே பார்த்திங்கன்னா ஒரு வழக்கமான நிலைகளில் பழக முடியாது. இது வரைக்கும் ஒரு விதமான சமூகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி நீங்கள் பார்க்கக்கூடிய சமூகமே வேறு மாதிரி தான் இருக்கும். பட் இதெல்லாம் நெகட்டிவான விஷயங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் கிடையாது. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து தான் கெடுக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் கொடுத்துரும். பட் அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்ற நல்லது கெட்டது அப்படிங்கிறத தீர்மானிக்கப்படுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க விஷயங்களில் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, மற்றவங்களோட விரோதங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல விரோதத்தை அதிகம் ஏற்படுத்தும், தேவையில்லாமல் சங்கடத்தை பிரச்சனை ஏற்படுத்தும், எரிச்சல் உணர்வை அதிகம் ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் தவிர்க்க முற்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு சமாதானத்தை விரும்புங்க, அதுதான் உங்களுக்கான நற்பலன்களை கொடுக்கும். அப்போ இது எல்லாத்தையும் சோதிக்கிறதுக்காகவே சனி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஆரம்பத்திலேயே சுதாரித்து சமாளிச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி பெருசாக பிரச்சனை இருக்காது. பட் ஆரம்பத்திலேயே நீங்கள் உங்களோட விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அது திரும்ப திரும்ப பிரச்சனைகளாக மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் இந்த ஆறாம் இடத்துல சனி வந்தது அப்படின்னா தனக்குத்தானே நண்பன் தனக்குத்தானே பகைவன் அப்படிங்கிறது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறதும் அந்த இடத்துல தான் செயல்படும். அண்ட் பிரயாணங்கள் நிறைய இடங்களுக்கு போய் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும்.
துலாம் ராசிக்காரங்க இன்னும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு வந்து கொண்டு சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. காலில் சக்கரம் கட்டின மாதிரி வெளி இடங்களுக்கு போகணுங்கிற உத்வேகம் அவங்களுக்கு அதிகரிக்கும். வீட்டில் தங்கிறது அப்படிங்கிறதே ரிஸ்க்கு மாதிரி அப்படிங்கிற இருக்கும். ஏதோ ஒரு காரியத்துக்காக வெளியில் அனுப்பிச்சிட்டே தான் இருக்கும். ஸோ பிரயாணங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்க முடியும். ஆறாம் இடத்துல சனி வரும்பொழுது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உத்தியோக நிமித்தமாக இருந்த பிரச்சனைகள், தொழில் நிமித்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறக்கூடிய தன்மையை பெற்று வரும். ஏன்னா இதற்கு முன்னாடி காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நிறைய தடை தாமதங்கள், அலைச்சல்கள், சங்கடங்கள், சில பிரச்சனைகள் கூட இருந்து வந்திருக்கும். முன்னாடியெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இடையில என்ன நடந்ததுன்னே தெரியாது. வேண்டாம் வெறுப்பாக நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். நார்மலாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான், எப்போவுமே செஞ்சுட்டு இருந்த விஷயங்கள் தான். ஆனால் இப்போ என்னமோ அது பெரிய சுமையாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோகத்தில் சலிப்புகளும் கசப்புகளும் ஒருவித மன கஷ்டங்களையும் ரொம்ப காலமாக பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு முழுமையாக மாற்றம் பெறக்கூடிய நிலைகளை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய நிலைகளை கொடுக்கும். கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் சிரமங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதில் உங்களுக்கு நன்மைகளும் இருக்கும். முன்னாடி இருந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவான நிலைகளை பார்க்க முடியும். ஸோ கெரியர் பேஸ்டாக துலாம் ராசிக்காரங்க இனி ஒரு பாசிட்டிவான நிலைகளை பார்த்து வருவாங்க. புதிய வேலைகளால் ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய திறனை வெளிக்காட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். உத்தியோக உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். உங்களுக்கான நன்மதிப்புகள் அப்படிங்கிற இது சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக தேடி வரும். கூட வேலை செய்கிறவங்ககிட்ட விரோதங்களை மட்டும் வளர்த்துக்காதீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவும் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியானது கூடுதல் சிறப்புகளை கொடுக்கும்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்களை இந்த வெளிநாடு தொடர்புடைய சமாச்சாரங்களில் பார்க்க முடியும். குடும்ப வாழ்க்கை சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பெருசாக சங்கடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் அதை பற்றி பெருசாக கவலைப்பட போகிறது கிடையாது தான். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு பற்றும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஒரு பக்கம் வரவேற்புக்கும் பார்க்கலாம், இன்னொரு பக்கம் ஒரு சில அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். பட் இதெல்லாம் ஒரு வழக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பெருசாக தொந்தரவுகளாக இருக்காது. எல்லாமே ஒரு சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்கலாம். ஸோ குடும்பத்துக்குள்ளே ஒரு சுமூகமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் வகையில் அந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க.
ஆனால் அதே போல் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகளும் அதிகமாக இருக்கும். வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அளவான நிலைகளில் தான் செயல்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க. இப்போதைக்கு உங்களுக்கு அது work அவுட் ஆனாலும் கூட இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற உங்களுக்கு தொந்தரவுகளாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் விஷயங்கள் அகலக்கால் வைக்காதீங்க. சொத்து சுகங்கள் வாகனங்கள் வகையில் ஆதாயங்கள் இருக்கும். பூமி, வீடு, வாகனங்கள் போன்ற வகையில் நன்மைகள் எதிர்பார்க்கலாம். அது சார்ந்த விஷயங்கள் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் விலக ஆரம்பிக்கும். பட் இருந்தாலுமே இந்த வகையில் மன ரீதியான அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. கொஞ்சம் போட்டா போட்டிகள் அப்படிங்கிற இந்த வகையில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சொத்துக்கள் வகையில் பஞ்சாயத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கப்படலாம். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களுடைய பங்காளிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயங்களை கிளறி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக நிதானமாக செயல்பட்டீங்கனாலே போதும், அதில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஓவராலாக இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கண்டிப்பாக நன்மைகளை கொடுக்கும். ஆனால் அப்படி ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அடுத்தடுத்த விஷயங்களாக அது நகர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.